Let the world hear his word.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனம். செய்தித்தாள் ஒன்றில் விளம்பர பகுதியில் நாய் காணவில்லை என்று ஒரு அறிவிப்பு வெளிவந்திருந்தது. அடையாளம் கண்டுபிடிக்க வசதியாக அதன் உரிமையாளர் நாயின் அடையாளங்களை பின்வருமாறு கொடுத்திருந்தார். பிரவுன் கலர் நாய், உடலின் பல இடங்களில் புள்ளிகள் காணப்படும். வலது கால் ஒரு ஆட்டோ ஆக்சிடென்டினால் உடைந்து போயிருக்கும். பின்புற வலது இடுப்பிலும் காயம் காணப்படும். வலது கண் இருக்காது. நாய்களுக்கு இடையே உண்டான சண்டையில் இடது காது கடித்து எடுக்கப்பட்டிருக்கும். லக்கி என்று கூப்பிட்டால் ஓடி வந்துவிடும் என்று அந்த நாயின் அடையாளங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. இப்படிப்பட்ட ஒரு நாயின் பெயர் லக்கியா என்று நமக்கு நினைக்க தோன்றும். ஆம், உண்மையிலேயே அந்த நாய் ஒரு அதிர்ஷ்டசாலியான நாய்தான். ஏனெனில் அந்த நாய்க்கு உடலில் எத்தனையோ குறைகள் இருந்தும் அதை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும் என்று அந்த உரிமையாளர் அதன் மீது அன்பும் கரிசனையும் கொண்டிருக்கிறாரே, அதை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானமும் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறாரே. அப்படியானால் அந்த நாய் பெயரளவில் மட்டுமல்ல, உண்மையிலேயே லக்கி டாக் தான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்மில் ஒரு நன்மையும் இல்லாதிருந்தும் அநேக குறைகள் இருந்திருந்தும் நம்மை மீட்க இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த சரீரத்தையே பலியாக கொடுத்ததினால் நாமும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் தான். நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். ஆனால் நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய பாவங்களினால் அவரை விட்டு தூரமாய் தொலைந்து போன நம்மை இயேசு கிறிஸ்து போகட்டும் என்று அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல. அவர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே உலகத்திற்கு வந்தார். ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களாக இருந்ததை பார்த்து அவர்கள் மேல் மனதுருகினார். குஷ்டரோகிகளையும் அசுத்த ஆவி பிடித்தவர்களையும் பிறவி குருடர்களையும் அருமையானவர்களை இழந்ததினால் ஆறுதல் இல்லாமல் இருந்தவர்களையும் இயேசு கிறிஸ்து தேடிச் சென்றார். அவர்களை சுகப்படுத்தினார். பாவ வாழ்க்கையில் இருந்த அநேக ஸ்திரீகளை நல்வழிப்படுத்தினார். அநியாயமாய் பணம் சம்பாதித்த சகேயு இயேசுவை கண்ட மாத்திரத்திலே தன் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பிய மைந்தனாக மாறினார். இதை போலவே கொடூரமாய் வாழ்க்கை நடத்திய சவுல் என்ற வாலிபனை இயேசு தரிசனத்திலே சந்தித்தார். இந்த சவுல் கிறிஸ்தவர்களை அடித்து துன்புறுத்தியவர். ஸ்தேவான் கொலை செய்யப்படுவதற்கு சம்மதித்திருந்தவர். ஆனால் இப்படிப்பட்ட சவுலையும் தேவன் வெறுக்கவில்லை. அவரை தேடி வந்தார். மத்தியான வெளிச்சத்திலே அதைவிட பிரகாசமான ஒரு ஒளியை சவுலை சுற்றிலும் பிரகாசிக்க செய்தார்.
பின்பு இயேசு சவுலை நோக்கி, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். சவுல் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நீர் யார் என்றார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று இயேசு கூறினார். அந்த தரிசனத்தை கண்ட சவுல் தன்னை இயேசுவுக்கு முற்றிலும் அர்ப்பணித்தார். அவர் சித்தம் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மிகவும் அன்பானவர். நாம் யாராலும் விரும்பப்படாதவர்களாக இருந்த போதிலும் இயேசு நம்மை இழக்க விரும்பவில்லை. அவர் நம்மை தேடி வந்தார். அவருடைய அன்பை நாம் ஏற்றுக்கொண்டு அவரோடு வாழ்ந்தால் நமக்கு தோல்வியே இல்லை, என்றுமே ஜெயம்தான். உண்மையிலேயே இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலிகளும் நாம் தான். God bless you. Have a blessed day.